கோமாதா மகத்துவம் வாழ்க்கையை மாற்றும் நாற்பது சிறப்பு தகவல்கள். பொன்னுக்கும் பொருளுக்கும் முக்கியத்துவம் இல்லாத காலத்தில் கால்நடைகளே ஒருவரது உண்மை செல்வமாக மதிக்கப்பட்டு வந்தன. கால்நடைகளான பசுக்களே ஒருவரது பொருளாதார மதிப்பீட்டிற்கு அளவுகோலாக இருந்தது. நாட்டின் பொருளாதாரத் துறையில் தனிச் செல்வாக்கு மாட்டுக்கு இருந்தது. ஆதலால் செல்வத்தை மாடு என்ற சொல்லாலே குறிப்பிட்டு வந்தனர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்றையவை என்று செல்வத்தை மாடு என்னும் பொருள்பட வள்ளுவரும் உரைக்கின்றார். பசுவின் கர்ப்பகாலம் ஒன்பது மாதம் ஒன்பது நாள், எருமையின் கர்ப்பகாலம் பத்து மாதம் பத்து நாளாகும். முற்காலத்தில் ராஜாக்கள் அரண்மனைகள் கட்டும் போது உபயதோமுகி என்னும் பூஜை செய்துதான் பின் கட்டடம் கட்டுவார்கள். உபயதோமுகி என்பது ஒரு பசு ஆகும். அந்த பசு ஈனும் போது கன்றின் முன்னங்கால்களும் தலையும் தான் முதலில் வரும். கன்று போடும் காலத்தில் இவ்வாறு இரு பக்கமும் தலையுடைய பசுவை உபயதோமுகி என்று சொல்வார்கள். அப்பொழுது அந்த பசுவை வலம் வந்து வழிபட வேண்டும். மாட்டின் வயிற்றிலிருந்து கன்று வெளிப்படும் பொழுது முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியாக நினைத்து வணங்கியும் ஆசீர்வாதமும் செய்வார்கள். அப்பொழுது மூன்று முறை வலம் வந்து வணங்கி தங்களுக்கு என்ன பிரச்சினைகள் தீரவில்லையோ அது விரைவில் தீர்ந்து நல்ல வழி கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டால் பயன் உறுதியாக விரைவில் கிடைக்கும். கன்று ஈன்ற பசுக்களுக்கு தொடர்ந்து புல் புண்ணாக்கு தானியம் போன்றவற்றை அளித்து காலையில் வணங்கி வந்தால் கொடுத்த கடன் பிரச்சனையின்றி கிடைக்கும். ஒருவருக்கு தீய கனவுகள் அடிக்கடி வந்து அவஸ்தைப்பட்டால் அதற்கு பரிகாரம் காலையில் பசுவின் தொழுவத்திற்கு சென்று வாழைப்பழம் கொடுத்து வழிபட்டால் சுகம் கிடைக்கும். கோபூசை செய்தால் கோடி நன்மை பெறலாம் என்பது நமது முன்னோர் வாக்கு. பசுக்கள் மேய்ச்சலுக்கு சென்று வீடு திரும்பும் போது, அதாவது அந்திப்பொழுதில் அவற்றோடு சீதேவியும் வீட்டுக்கு வருவாளாம். எனவே வீடு திரும்பும் பசுக்களை நல்ல முறையில் வரவேற்க வேண்டும். பலவித கிரக கோளாறுகளால் பீடிக்கப்பட்டவர்களும் தீராத வியாதிகளால் அவதிப்படுபவர்களும் தங்கள் பீடைகளிலிருந்து விடுபடுவதற்கு கோதானம் என்னும் பசுதானம் செய்து வழிபட்டால் நலம் பெறலாம். ஒருமுறை திலீப மகாராஜனின் அசுவமேத குதிரையை தூக்கிச் சென்ற தேவேந்திரன் மாயையால் தன்னை மறைத்து கொண்டான். குதிரையை தேடிச் சென்ற மகாராஜன் கோசலத்தால் கோமியம் தன் கண்களை கழுவிக்கொள்ள தேவேந்திரனின் மாயை அகன்றது. தேவேந்திரனிடமிருந்து அசுவமேத குதிரையை மகாராஜன் மீட்டு வந்தான். சகல சௌபாக்கியத்தை அள்ளித்தரும் கோபூஜையை ஒவ்வொருவரும் ஆண்டுக்கு ஒருமுறையாவது விதிப்படி செய்து வர வேண்டும். அன்றாடம் செய்ய இயலாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை கோபூஜை செய்ய வேண்டும். வசதியுள்ளவர்கள் நூற்று எட்டு பசுக்களை கொண்டு பெரிய அளவில் கோபூஜை செய்யலாம். அவ்வாறு கோபூஜை செய்வது ஆலயத்திற்கும் மக்களுக்கும் மட்டுமின்றி அகிலத்திற்கே நன்மையளிக்கும். அன்னை புவனேஸ்வரி இப்பூலோகத்தில் வசிஷ்டராசிரமத்தில் தேவ பசுவாக இருந்த நந்தினியின் சொரூபமாக விளங்குகிறாள் என்று தேவி புராணங்கள் கூறுகின்றன. பசுவின் கால்பட்ட தூசியைத்தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற ராஜாதி ராஜாக்கள் எல்லோரும் பூசிக்கொண்டார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தி தை மாதம் முதல் தேதி இந்திர பூஜையுடன் சேர்த்து கோபூஜையை செய்து வருவது நல்லது. கோபூஜையை மூன்று அங்கங்களாக, அதாவது விநாயகர் பூஜை, கோபூஜை, இந்திர பூஜை என்னும் நிலைகளில் செய்ய வேண்டும்.
புண்ணிய நதிகள், சமுத்திரங்கள் பசுவின் உடலில் இருப்பதால் பசுவை வலம் வந்து வணங்கினால் பூமியை வலம் வந்து வணங்கிய பலன் கிடைக்கும். பசுவின் பிருஷ்ட பாகத்தில் லட்சுமி வாசம் செய்வதால் பெருமாள் கோவிலில் விஸ்வரூப தரிசனத்தின் போது பெருமாளின் சந்நிதி நோக்கி பசுவின் பிருஷ்ட பாகம் இருக்கும்படி செய்து பகவானும் மகாலட்சுமியை பார்த்து கொள்வது போல செய்கிறார்கள். பசுவை அதிகாலையில் பார்ப்பதும் வணங்குவதும் புண்ணியமாகும். வீட்டில் பசு இல்லாதவர் அன்றாடமும் ஒருவேளையாவது ஏதாவது பசுவிற்கு ஒரு பிடியருகம்புல்லோ வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ பிற தீவனமோ கொடுக்க வேண்டும். பசுவையும் கன்றையும் பார்வைக்கு அப்பாற்பட்டு பிரித்து காட்டக்கூடாது. பசு வழிபாட்டில் தாயை கன்றுடன் சேர்த்தே பூஜிக்க வேண்டும். நமக்கு வருவாய் அளிக்க இயலாத மாடுகளை அடிமாடாக விற்காமல் நலிந்த மாடுகளையும் பராமரிக்கின்ற பசு மடங்களிலும் தொழுவங்களிலுமே சேர்ப்பிக்க வேண்டும். அவற்றின் இயற்கையான அந்திம காலம் வரை பராமரிக்க வேண்டும். பசுவிடமிருந்து கிடைக்கும் பால், தயிர், நெய், சாணி, கோமயம், நீர் ஆகியன நமக்கு உணவாகவும் மருந்தாகவும் பாதுகாப்பு அரணாகவும் உள்ளன. குழந்தைகளுக்கு தேவையான அளவு தாய்ப்பால் ஊறாவிட்டாலும் தாய்ப்பால் குழந்தைகளுக்கு ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் பசும்பால் உயிர்ப்பாலாக குழந்தையை வளர்க்கிறது. ஆவியில் சமைக்கப்பட்ட இட்லியை விட பசும்பாலே மிக எளிதாக ஜீரணமாகி ஊட்டம் அளிக்க வல்லது. அடுப்பில் காய்ச்சாமல் அப்படியே அருந்தவும் தக்கது. பிற பாலிலிருந்து உருவாகும் தயிர்களை விட பசுந்தயிரே நமக்கு மிக ஏற்புடையதாக உள்ளது. பசுநெய் கொழுப்பு சத்து குறைவாக இருப்பதோடு அதை எரிக்கும் போது ஏற்படும் புகையும் பாதிப்பில்லை. இதனால் தான் விளக்கேற்றுவது முதல் வேள்வி வரை பசு நெய் சிறப்பாக கருதப்படுகிறது. பசுஞ்சாணிக்கும் பசு நீருக்கும் ஈடு வேறில்லை. பசுஞ்சாணி கிருமிநாசினியாக மட்டுமின்றி பில்லி சூனியம், திருஷ்டி, கெட்ட எண்ணம் ஆகியவற்றிலிருந்து நம்மை காக்கும் சக்தி உடையது. இதனால்தான் வீட்டின் முன் வாசலிலும் பின் வாசலிலும் அன்றாடம் பசுஞ்சாணி கரைத்து தெளிக்க வேண்டும் என்பார்கள். புதிதாக வாங்கும் மனையில் ஆயிரக்கணக்கான வருடங்களாக நமக்கு தெரிய வாய்ப்பின்றி ஏற்பட்டிருக்கக்கூடிய தீவினைகள் மற்றும் மனைக்கடியில் இருக்கக்கூடிய தீயவற்றால் நாம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக தொடர்ந்து பல நாட்கள் பசுஞ்சாணி நீர் தெளிப்பது வழக்கமாக உள்ளது. ஆலய திருக்குடமுழுக்கின் போதும் ஆலய வளாகத்தை நுண்ணிய சக்தி வாய்ந்த மந்திர ஒலியால் உருவாக்குவதற்கு ஈடாக பசுஞ்சாணியையும் பயன்படுத்துவது இன்றும் வழக்கமாக உள்ளது. பசுநீர் புற்று நோயை தீர்ப்பதில் ஒரு அருமருந்தாகும். அதோடு பிறரின் தீய பார்வையால் பாதிக்கப்பட்டவர்கள் பசு நீரை எண்ணெய் போல தேய்த்துக் கொள்வதும் அதிகம் கிடைப்பின் பசு நீரிலேயே அவ்வப்போது குளிப்பதும் மிகச் சிறந்த பாதுகாப்பாகும். காலையில் எழுந்தவுடன் யாருடனும் பேசாமல் பசுவுக்கு ஒரு பிடிப்புல் கொடுத்தால் மலடிக்கும் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். பொதுவாக பசுவுக்கு உணவு கொடுத்த பின்னரே நாம் உண்ண வேண்டும். பசுவின் பாதத்துளி நம் உடலில் பட்டால் புனித நீராடிய பலன் கிட்டும். கோதுளி பட்ட அன்னத்தை சாப்பிடாது தூக்கி எறிந்ததால் சிறந்த சந்நியாசியாகிய கைசிகன் சண்டாளனாக பிறந்தான். கோவுக்கு பணிவிடை செய்து திலீப மகராஜன் ரகுவை பெற்றான். உயிரினங்களில் பசு மட்டுமே தனக்கென வாழாத மிக உயர்ந்த பிறவியாகும். இது மனிதர்களுக்கு பால் என்னும் சிறந்த சத்து பொருளை தருகிறது. மனிதன் உண்டபின் அவன் கழிவாக எண்ணும் வைக்கோல், தவிடு முதலியவைகளை மட்டுமே ஏற்கும் உயர்ந்த பண்பினை உடையது.
குணத்திலும் இதனை போன்ற சாந்த குணம் கொண்ட உயிரினங்கள் வேறு எதுவும் கிடையாது. இதன் சீரிய பண்பினை உணர்ந்தே நம் முன்னோர் தனக்கென வாழாத பிறருக்கென்ன வாழும் தியாக பண்புடைய பசுவை வணங்கி அப்பண்புகள் நமக்கு வரவேண்டும் என்று அதனை வணங்கி அத்தகு தியாக பண்பை பெற்றனர். கோதானத்தை விடச் சிறந்த தானம் எதுவும் கிடையாது. எனவேதான் திருமணம் போன்ற நல்ல காரியங்களில் கோதானம் செய்வதை நம் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. கோதானம் கொடுக்கும் போது பசுவின் வாலை உருவியே தானம் கொடுக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் மங்கள ரூபியான பசுவை தினமும் தரிசிப்பவன் துன்பங்கள் நீங்கி சுபத்தை பெறுகிறான். தினமும் கோபூஜை செய்பவன் மகாவிஷ்ணுவின் மகத்தான திருவருளை பெற்று மகிழ்ச்சியை அடைவான். பசுக்களுக்கு தினமும் உணவு தருபவனுக்கு இறைவன் அவன் விரும்பிய வரங்களை அளிப்பான். வாழ்வில் சிக்கல் நிம்மதி இல்லாதவர்கள் ஐந்து முறை கோபூஜை செய்து அதற்கு உணவு தர துன்பமும் விலகி இன்பம் பிறக்கும். பசு என்பதன் உண்மையான பொருள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டது என்பதாகும்.